ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபொற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சாமீபம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நான்கு நிலையான சாலோகம், சாமீபம், சாரூபம் மற்றும் சாயுச்சியம் இந்த நான்கு நிலைகளை வரையறுக்கிறார். இதோ அந்த பாடல். பாசம் பசு ஆனது ஆகும் அச்சாலோகம், பாசம் அருளானதாகும் அச்சாமீபம், பாசம் சிரமானது ஆகும் இச்சாரூபம், பாசம் கரைபதி சாயுச்சமே. பாசம் பசுவானது ஆகும் இச்சாலோகம். சாலோகம் என்ற நிலை எப்படி வரையறுக்கப்படுகிறது என்றால், ஜடமாகிய பாசம் உயிராகிய பசுவோல் நிகழ்வது. பாசம் அருளானது ஆகும் இச்சாமீபம். சாமீபம் என்பது பாசம் அருளாக உதவி பரம்பொருளான சிவபெருமானின் அருகில் அடையச் செய்தல் சாமீபம். பாசம் சிரமானது ஆகும் இச்சாரூபம். பாசம் சிவஸ்வரூபமாகி இருப்பது சாரூபம் எனப்படுவது. பாசம் கரைபதி சாயுச்சமே. இந்த பாசம் கரைந்து பரம்பொருளோடு இரண்டர கலந்து இருப்பது சாயுச்சியமாகும். சாலோகம், சாமீபம், சாரூபம் மற்றும் சாயுச்சம் இது நான்கும் பக்திக்கான நான்கு நிலைகள். இதைத்தான் திருமூலர் பாசம் பசு ஆனது ஆகும் இச்சாலோகம், பாசம் அருளானது ஆகும் இச்சாமீபம், பாசம் சிரமானது ஆகும் இச்சாரூபம், பாசம் கரைபதி சாயுச்சமே. சாலோ நிலையாவது ஜடமாகிய பாசம் உயிராகிய பசுபோல நிகழ்வதாகும். பாசம் அருளாக உதவி பரம்பொருளான சிவபெருமானின் அருகில் அடையச் செய்தல் சாமீபம். பாசம் சிவஸ்வரூபமாகி அதிலேயே நிலைத்திருப்பது சாரூபம். பாசம் கரைந்து பரம்பொருளோடு இரண்டர கலந்திருப்பது சாயும் சிவம், சாயுச்சியம். எனவே பக்தராகிய நாம் இந்த நான்கு நிலைகளை அறிந்து கொண்டு எப்பொழுதும் பரம்பொருளான சிவபெருமானை ஓம் நமச்சிவாயா என கூறி நான்கு நிலையும் அடைய திருமூலர் வாழ்த்துகிறார். ஓம் நமச்சிவாய.